கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கான தியான வசனம் ஒன்று பேதுரு இரண்டாவது அதிகாரம் நான்காவது வசனம். First Peter chapter two verse four. மனுஷரால் தள்ளப்பட்டதாயினும் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டதும் விலையேற பெற்றதுமாயிருக்கிற ஜீவனுள்ள கல்லாகிய அவரிடத்தில் சேர்ந்தவர்களாகிய நீங்களும். இங்க அப்போஸ்தலனாகிய பேதுரு என்ன சொல்றாருன்னா, ஆண்டவரை வந்து விலையேற பெற்றதுமாயிருக்கிற ஜீவனுள்ள கல். அதாவது கல்லை வந்து சொல்லும்போது ஸ்டோன் என்று சொல்லக்கூடிய கல்லுக்கு வந்து உயிர் கிடையாது. ஏன்னா நம்ம எல்லாருக்கும் தெரியும் கல்லு செத்தது. ஆனா இங்க என்ன சொல்றாருன்னா, இது ஒரு பாரடாக்ஸ் என்று சொல்லக்கூடியதாய் கல்லுக்கு ஜீவன் இல்லை, ஆனா இவர் யாருன்னா இவர் ஜீவனுள்ள கல்லு. அந்த கல்லு என்னன்னா விலையேறப்பட்டது. இது வந்து வெரி வெரி ப்ரெஷியஸ். எப்படி நம்ம தங்கம் வெள்ளி பொண்ணுல காட்டிலும் விலையேற பெற்ற வைரம், இப்படி வைடூரியம் என்று சொல்லக்கூடிய இது அவ்வளவு விலையேற பெற்ற கல்லு. இந்த கல்லுக்கு என்ன ரெண்டு காரியம் என்னன்னா, ஒண்ணு வந்து மனுஷரால் வெறுக்கப்பட்டது, மனுஷரால தள்ளப்பட்டது. இன்னொன்னு என்னன்னா தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டது. இது வந்து நல்ல ஜீவனுள்ள கல்லுங்க, விலையேறப்பெற்ற ஜீவனுள்ள கல்லு. இந்த கல்லுக்கு உள்ள சொல்லக்கூடிய ரெண்டு தகுதிகள் சொல்றாரு. ஒன்னு தகுதி என்னன்னா தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டது. தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டதுனால மனுஷரால தள்ளப்பட்டது. ஏன்னா சங்கீதம் நூத்தி பதினெட்டு இருபத்தி ரெண்டுல சொல்லக்கூடிய அதுல இருந்து அதை கோட் பண்றாரு அவர், அங்கிருந்தா எடுத்து சொல்றாரு. என்ன, வீடு கட்டுகிறவர்கள் ஆகாதென்று தள்ளின கல்லே மூளைக்கு தலைக்கல்லாயிற்று என்று சொல்லக்கூடியதா அங்கிருந்து அந்த கல்லுங்கிற எடுக்கிறாரு. பின்னாடி வர்ற வசனங்கள் அதை நம்ம வாசிச்சு அதை குறிச்சு பார்ப்போம். இங்க சொல்லும்போது என்ன சொல்றாரு, இந்த கல்லு வந்து மக்களால் வேண்டாம் என்று நிராகரிக்கப்பட்டது, தள்ளப்பட்டது. அதை நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய வாழ்க்கையிலிருந்து நம்ம பார்க்கிறோம். அவர் தன்னுடைய தன்னுடையவர்களை தேடி வந்தார், ஆனால் அவர்களோ அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொல்லி யோவான் ஒன் முதலாவது அதிகாரத்தில் நம்ம வாசிக்கிறோம். ஆனா இது தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டது. எதை எபேசியர் ஒன்றாவது அதிகாரம் நான்காவது வசனத்தில் பார்க்கும்போது, தமக்கு முன்பாக நாம் அன்பில் பரிசுத்தம் உள்ளவர்களும் குற்றமில்லாதவர்களுமாய் இருப்பதற்கு அவர் உலகத் தோற்றத்திற்கு முன்னே கிறிஸ்துவுக்குள் நம்மை தெரிந்து கொண்டபடியே. அதாவது அவர் எப்படி இந்த கல்லை எங்க தெரிஞ்சு கொண்டாரு? உலக தோற்றத்திற்கு முன்பே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சொல்லும் போது அவர் என்ன சொல்றாரு? உலக தோற்றத்திற்கு முன்பே அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியானவர் என்று சொல்லக்கூடியதா. அப்ப என்னன்னா, விலையேறப்பட்ட ஜீவனுள்ள கல்லு வந்து மனுஷரால தள்ளப்பட்டது, தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டது. அந்த கல்லுல நீங்க வந்து இணைக்கப்பட்டிருக்கிறீங்க. என்ன, அந்த கல்லுல சேர்ந்தவர்களாகிய நீங்களும். இந்த நாள்ல இந்த வசனத்தை நீங்க எப்படி அபியாசப்படுத்திக் கொள்ள முடியும்?
அதாவது உங்களையும் ஆண்டவர் தெரிந்திருக்கிறார். அந்த எபேசியர் ஒன்றாவது அதிகாரம் நான்காவது வசனத்துல சொல்லும்போது என்ன? கிறிஸ்துவுக்குள் நம்மை தெரிந்து கொண்டபடியே. என்ன? கிறிஸ்துவுக்குள்ள நம்மளை தெரிந்து கொண்டார். அப்ப நீங்க கிறிஸ்துவுக்குள்ள இருக்கிறீங்களா? ஏன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை வெறுத்தது போல, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தள்ளப்பட்டது போல உங்களையும் மக்கள் தள்ளலாம். அப்ப நீங்க மக்கள் தள்ளினாலும் உங்களுக்கு ஒரு காரியம் என்ன தெரியணும்? நீங்கள் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் என்று. அந்த ஜீவனுள்ள கல்லு மேல வைக்கப்படுகிற ஒரு கல்லுனா உங்களுக்கும் அந்த ஜீவன் இருக்க வேண்டும். இப்போ உங்களுடைய வாழ்க்கையில மனுஷர்கள் உங்களை தள்ளுறாங்களா, இல்ல வெறுக்கிறாங்களா, இல்ல என்ன பண்றாங்க, நீங்க அதை எப்படி எடுத்துக்கொள்றீங்க அப்படிங்கிறத வச்சுதான் தெரியுது. நீங்க வந்து மனுஷர்களை பிரியப்படுத்துனீங்கன்னா தேவனை பிரியப்படுத்த மாட்டீங்க. இன்றைக்கு நிறைய சபைகள்லையும் சரி, நிறைய ஊழியக்காரர்களும் மனிதர்களை பிரியப்படுத்துகிறவர்களாக இருக்கிறாங்களே ஒழிய தேவனை பிரியப்படுத்துகிறவர்களாக இல்லை. இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அருமையான சகோதர சகோதரிகளே, உங்களை நீங்களே சோதித்து பாருங்க. இன்றைக்கு நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் உங்களை பிரியப்படுத்துவதாக இருக்கிறதா, மனிதர்களை பிரியப்படுத்தக்கூடியதா இருக்கிறதா? இதை வச்சே உங்களுக்கு தெரிஞ்சிரும் நீங்க அவரோட இணைக்கப்பட்டிருக்கிறீங்களா இல்லையான்னு. அப்படி இல்லைன்னா இன்றைக்கு நீங்க ஒரு நிமிஷம் மனம் திரும்பி, ஆண்டவரே, இன்று முதல் நான் உம்மை மாத்திரம் பிரியப்படுத்தக்கூடிய வாழ்க்கை வாழ எனக்கு கிருபை பாராட்டுங்கன்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட வரும்போது அவர் உங்களை அப்படி வழி நடத்துவார். நல்ல ஆண்டவரே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அருமையான சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவரையும் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். ஆண்டவரே, இவர்கள் ஒவ்வொருவரும் மனுஷரால் வெறுக்கப்பட்டாலும் உம்மால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் என்று அந்த ஜீவனுள்ள தேவனுடைய கல்லின் மேல் சேர்ந்தவர்களாய் இருக்கக்கூடிய ஒரு கிருபையை பாராட்ட வேண்டும் என்று அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால ஆசீர்வதி ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள வல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாளை சந்திப்போம். ஆமேன்.